ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ் அகாடமி இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம் கல்பாக்கம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது டைரக்ஷன், திசைகள் சம். எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்த வரைக்கும் இந்த திசைகள் சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். 2-3 கொஸ்டின் வரைக்கும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான சம் கூட. இந்த டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நார்மல் லைஃப்பில் கூட நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். வடக்க பார்த்துப்போம், சோத்தங்காய் பார்த்து பார்ப்போம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து இந்த திசையை பார்த்துப்போம், அந்த திசையை பார்த்துப்போம், நம்ம எக்ஸாக்டாக நம்ம சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த டைரக்ஷன் வந்து நமக்கு வந்து ஒரு பயணத்துக்கு நம்ம யூஸ் ஆகுது. ஒரு இடம் எங்கே இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கே போகணும், நம்ம டெஸ்டினேஷன் எங்கே இருக்குன்னு நமக்கு யூஸ் ஆகுது தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரியணும்னா நம்ம வந்து டைரக்ஷன், ஒரு பிளேஸ் நம்ம எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு டைரக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து டைரக்ஷன் பண்ணி பார்க்கணும். இந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த திசைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 டைப் ஆனது. சரி, ஃபர்ஸ்ட் டைப் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து திசைகள், என்னென்ன திசைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? டைப் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு திசைகள் தெரியும். நார்மலாக வந்து இப்படி ஒரு கோடு இந்த மாதிரி போடுவாங்க. இது வந்து நமக்கு நார்த் சைடு, மேலே இருக்கிறது நமக்கு எப்பயுமே நார்த் சைடு, கீழே சவுத் சைடு, இங்கே ஈஸ்ட் சைடு, இங்கே வெஸ்ட் சைடு. இப்போ ஒரு காந்தத்தை நம்ம வந்து தொங்க விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எப்பவுமே வடதென் துருவத்தை நோக்கி தான் அது எப்பயுமே வந்து திசையை காட்டும். சீனாக்காரங்க எல்லாமே அந்த காலத்திலேயே வந்து திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த காந்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. வெறும் நார்த் சவுத்தை வச்சு நம்ம வந்து ரைட் சைடுனா நமக்கு வந்து ஈஸ்ட்டு, லெஃப்ட் சைடு நமக்கு வந்து வெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு அசம்ஷனை வச்சு அந்த சீனாக்காரங்க அதை யூஸ் பண்ணாங்க. இப்போ அதை வச்சு நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த நார்த்துக்கும் ஈஸ்ட்டுக்கும் நடுவில் இருக்கிறது இந்த கேப்புக்கு நார்த் ஈஸ்ட், அதாவது வடமேற்கு. சரிங்களா? சரி, வடகிழக்கு. தென் அடுத்து இப்படி ஒரு இந்த ஈஸ்டுக்கும் சவுத்துக்கும் இடையில இருக்கிற வந்து சவுத் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சவுத் ஈஸ்ட், தென்கிழக்கு. அப்ப இந்த சவுத்துக்கும் வெஸ்ட்டுக்கும் இடைப்பட்ட அந்த திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதாவது சவுத் ஈஸ்ட்.
இந்த தென்மேற்கு பருவக்காற்று காலத்துலனா அந்த தேனி சைடு தான் சாரல் வரும். அந்த சாரல் சொல்லுவாங்க, தென்மேற்கு பருவக்காற்று அந்த ஒரு பாட்டு கூட வந்திருக்கும். தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல், அந்த மாதிரி சாரல் வந்து தென்மேற்கு பருவக்காற்றுல வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா வந்து மாஞ்சாரல்னு சொல்லுவாங்க, மாம்பழங்கள் வேகமாக பண்ணுவாங்க அந்த காலம். சரி, ஓகே, அதெல்லாம் வந்து நம்ம சோசியல் நம்ம இதுக்கு போவோம். இப்போ நார்த்துக்கு வெஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கிற கேப் நார்த் வெஸ்ட், வடமேற்கு. இது வந்து ஒரு டைப். இது எப்படின்னா ஒவ்வொரு திசையும் எங்கே இருக்குது, ஒரு பொருள் எந்த திசையில் இருக்குது, இன்னொரு பொருள் எந்த திசையில் இருக்குது, ஒருத்தன் இந்த திசையில போனால் அவன் இப்படி வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி எந்த திசையில இருப்பான், இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பான். இதெல்லாம் ஒரு டைப். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் போவோம், செகண்ட் டைப். டைப் 2 பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து டிகிரி சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? கடிகாரம். கடிகாரத்துக்கு மொத்தம் எவ்வளோ டிகிரி இருக்கு? 360 டிகிரி. அதாவது ஒரு வட்டம் வந்து ஒரு முழுமையாக ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கு 360 டிகிரி தேவைப்படும். ஓகேங்களா? 360 டிகிரி. ஓகே, அந்த 360 டிகிரி பாதி எடுத்தா 180 டிகிரி. இதுவே இந்த செங்குத்து கோடு போட்டோம்னா இது ஒரு 90 டிகிரி, இது ஒரு 90 டிகிரி, அடுத்து இந்த டைரக்ஷன் ஒரு 90 டிகிரி, இந்த டைரக்ஷன் ஒரு 90 டிகிரி. அப்ப ஒவ்வொரு டிகிரி பார்க்கணும். 4 டிகிரி இருக்கு. 4 இன்ட்டு 90 டிகிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 360 டிகிரி வந்துடும். ஓகேங்களா? 4 இன்ட்டு 90 வச்சுக்கோங்க. 4 இன்ட்டு 90 டிகிரி is equal 360 degree ஒரு வட்டத்துக்கு. ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வச்சு கிளாக் வைஸ் சொல்லுவாங்க, ஒரு ஆன்டி கிளாக் வைஸ். அதாவது ஒருத்தன் வந்து இந்த திசைக்கு போனால் பிறகு ஒரு 90 டிகிரி கடிகார திசை வரும். அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி எதிர்கடிகார திசைன்னு சொல்லுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸ். சரிங்களா? இப்போ பார்ப்போம். இது ஒரு வட்டங்கள் 360 டிகிரி. இதில் ஒருத்தன் வந்து கடிகார திசைனா இப்படி இடத்துலேருந்து வலது போகணும். சரிங்களா? இது வந்து கடிகார திசை, அதாவது கிளாக் வைஸ். நார்மலாக கிளாக் எப்படி சுத்தும். ஓகே, இதுவே இப்படி சுத்துச்சுன்னா ஆன்டி கிளாக் வைஸ், எதிர்கடிகார திசை சொல்லுவாங்க.
சரிங்களா? இது வந்து செகண்ட் டே, இந்த டிகிரி வச்சு பார்க்கணும். அப்புறம் தேர்ட் டே போமா? லாஸ்ட் டே. தேர்ட் டே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதாவது சூரியன் உதிக்கிற நேரத்தில் நம்ம எந்த திசையில் இருந்தால் எந்த பக்கம் வந்து நிழல் விழுகும், மறைவு திசையில் நம்ம எந்த பக்கம் இருந்தால் நிழல் மறையும், எந்த பக்கம் விழுகும் அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது தான் தேர்ட் டே. சன்ரைஸ் டைம்ல எப்படி, பிறகு சன்செட் டைம்ல எப்படி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து வடக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வடக்கு பார்ப்போம். வடக்கு மொத்தம் எத்தனை திசைகள் இருக்கு? 4 திசைகள். வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு. சரிங்களா? இப்போ வந்து இப்போ நார்த் சைடில் வந்து சூரியன் உதிக்கிறப்ப, இப்போ சூரியன் ஒரு கிழக்கு பக்கம் தான் உதிக்கும் நார்மலாக. அப்போ வந்து நம்ம நார்த் சைடை பார்த்து நம்ம நிற்கோம்னு வச்சுக்கோங்களேன். கிழக்கு சைடில் உதிக்கிறப்ப நமக்கு சூரியன் இந்த பக்கம் இருக்கும். இப்போ வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இது நார்த், நான் நிற்கிறேன், நார்த்தை பார்த்து நான் நிற்கிறேன். இந்த பக்கம் எனக்கு வந்து கிழக்கு, வலது பக்கம். சரிங்களா? இடது பக்கம் வந்து எனக்கு மேற்கு. இப்போ வந்து சூரியன் வந்து இந்த பக்கம் எனக்கு உதிக்குது. அப்போ என் நிழல் எந்த பக்கம் இருக்கும்? இடது பக்கத்தில் இருக்கும். சரிங்களா? இடது புறம். அப்படியே நான் வந்து திரும்பி நிற்கேன், சவுத் சைடில் நிற்கேன்னா சூரியன் இந்த பக்கம் உழுதுன்னா எனக்கு எந்த பக்கம் விழுகுது? எனக்கு நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும், நமக்கு தான் பார்க்கணும். சரிங்களா? எனக்கு எந்த பக்கம் விழுகுது? சூரியன் இந்த பக்கம் இருக்குன்னா இந்த பக்கம் எனக்கு விழுதுன்னா வலது பக்கம் விழுகுது. சரிங்களா? வலது. தென் வந்து சூரியன் இப்போ உதிக்குது. சரிங்களா? சூரியன் நோக்கி நான் கிழக்க இந்த பக்கம் கிழக்க பார்த்து நான் நிற்கிறேன். சூரியன் எதிர்பார்த்துருக்கேன்னா சூரியன் இப்படி வெளிச்சப்பட்டுச்சுன்னா எனக்கு எந்த பக்கம் இருக்கும்? எனக்கு பின்னாடி. ஓகே. இதுவே வந்து நான் வந்து மேற்க பார்த்து நிற்கேன்னா எனக்கு சூரியன் வந்து இந்த பக்கம் விழுகும், அடிக்கும். அப்போ அடிக்கிறப்ப அந்த இடத்துல வெளிச்சம் வந்து இப்படி வர்றப்ப என்னோட நிழல் எங்கே வரும்? எனக்கு முன்னாடி வரும். சரிங்களா? முன்புறம்.
சார் இப்போ வந்து நம்ம இது பார்த்தாச்சு. அப்போ சன்செட்டுக்கும் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி யோசிக்கணுமா? ஒன்றுமே இல்லை. இந்த இது தெரிஞ்சிச்சா கண்ணை மூட்டு வல இடதுபுறம் இருக்க ஆப்போசிட் அப்படியே போடுங்க. உதிக்கிற நேரம் மறையிற நேரம். ஓகேங்களா? தலை வாலு, பூ தலை, அந்த மாதிரி சொல்றாங்களே, அது மாதிரி தான். இடது பக்கம் வந்துருக்குன்னா சன்ரைஸ் அப்போ இடது பக்கம்னா, சன்செட் அப்போ வலது பக்கம். சரிங்களா? அப்போ இது வலது பக்கம் வந்திருக்கு. அதே சொன்னேன் ஆல்ரெடி. சன்ரைஸ் அப்போ எப்படி ஸ்டார்டிங்ல வந்து நம்ம எப்படி ப்ளஸ்ஸோ அந்த பக்கம் மைனஸ். இப்போ அதே தான் வலது பக்கம் வந்து நமக்கு வந்து சன்ரைஸ் அப்போ இருக்குன்னா இடது பக்கம் வந்து நமக்கு வந்து சன்செட் வரும். ஓகேங்களா? இதுவும் அதே தான். இது பின்புறம் வந்து கிழக்கு சைடு இருக்கப்ப அப்போ சன்செட் ஆகிறப்ப முன்புறம். மேற்கு முன்புறம் இருக்கு சன்செட் சன்ரைஸ் அப்ப, சன்செட்ல பின்புறம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இந்த மூணு டைப் தான். இந்த மூணு டைப்பை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு SSC GD ஆனாலும் சரி, டிஎன்எஸ்ஆர்பி போர்டில் இருந்தாலும் சரி, இல்லை கேட்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் இந்த மூணு டைப்பை தாண்டி வேறு எந்த டைப்லையும் இந்த டேரக்ஷன்ஸ் தான் கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த மூணு டைப் பார்த்தாச்சு. இந்த மூணு டைப்பை வச்சு எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க பார்த்து ஒரு சின்ன ஒரு 5 சம்ஸ் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் கொஸ்டின், ராமன் என்பவன் வடமேற்கு திசையை நோக்கி நிற்கிறான். ஓகே, அப்படியே நான் சொன்னேன் இப்படிதான் வரையணும். இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. வடமேற்குனா என்னது? வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட அந்த கோணம், அதாவது இந்த சென்டர்ல வர்றது. சரிங்களா? 45 டிகிரி கரெக்டா. இதுக்கு இதுக்கு 90 டிகிரி. இது இடைப்பட்டது வந்து ரெண்டா பிரிச்சு 45 டிகிரி. சரிங்களா? 45 45 சேர்ந்தா 90. அப்படிங்கிறப்ப இது வந்து வடமேற்குங்கிறது இந்த இதில் வரும். சரிங்களா? இது வந்து வடமேற்கு. இங்க ராமன் எந்த ஒரு திசையை பார்த்துருக்கோம்? 90 டிகிரி. சரியா? சாரி, அதாவது வடமேற்கு திசை நிற்கிறான். பின்பு சரியாக 90 டிகிரி கடிகார திசையிலும், கடிகார திசை என்ன சொன்னேன்? இப்படி இடமிருந்து வலமாக. சரிங்களா? கடிகார திசைனா இப்ப இங்க இருக்கானா இங்க 45 டிகிரி, அப்ப இங்க 45 டிகிரி சொன்னேன்ல. இதுல பாதி வந்து 45 டிகிரி. அப்ப இதுல 45 டிகிரி, இதுல ஒரு 45 டிகிரி, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 90 டிகிரி ஆச்சு.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 90 டிகிரி ஆயிடுச்சு. சூப்பர். இப்போ வடகிழக்கு திசையில நிற்கிறேன். அப்போ அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சா? அடுத்த கொஸ்டின் வாரத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, என்ன கொடுத்துருக்காங்க? எதிர்கடிகார திசையிலும் 180 டிகிரி. இது முக்கியமானது பாருங்களேன். 90 டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கான்? கடிகார திசையில சுற்றிருக்கான். சரிங்களா? நான் பண்றேன். அதுக்கப்புறம் போயிட்டு சும்மா இல்லாமல் திரும்ப அப்படியே 180 டிகிரி, அதுக்கு அப்படியே 180 டிகிரி ஆப்போசிட்ல சுற்றுறான். சரிங்களா? ஒன்றுமே இல்லை. 180 டிகிரினா சிம்பிளாக ஷார்ட்கட் தான், ஒன்றுமே இல்லை. 180 டிகிரி எப்பயுமே ஒன்று இப்படி வரும். இல்லை இந்த நம்ம ஆப்போசிட் இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை பொறுத்து இப்படி வரும். சரிங்களா? ஒரு நேர்கோடுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நேர்கோடு வந்தாலே அது வந்து 180 டிகிரி. அப்போ நேர்கோடா போகணுமா 180 டிகிரிக்கு? இப்படியே வந்தா அவ்வளோதான், முடிஞ்சு. தென்மேற்கு. எப்படி சார் நீங்களா ஒரு சொன்னா அப்படி கரெக்டாக இருக்குமா? ஓகே, பார்த்துக்கோங்க. இது ஒரு 45 டிகிரி, இது ஒரு 45 டிகிரி, 90 டிகிரி, இது ஒரு 45 டிகிரி, இது ஒரு 45 டிகிரி, இது ஒரு 45 45 90, இதுல ஒரு 90, 90 90 180 டிகிரி வந்துருச்சா? முடிஞ்சு. அப்போ தென்மேற்கு நோக்கி நிற்கிறான். அப்போ ஆன்சர் என்னது? தென்மேற்கு. இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? இது ஒரு நல்ல கொஸ்டின். 6 கிலோமீட்டர் நடந்து முடித்த பின் நான் வலது பக்கம் திரும்பி 2 கிலோமீட்டர் நடந்த பின் இடது பக்கம் திரும்பி 10 கிலோமீட்டர் நடந்து. கொஞ்சம் இப்படிதான் இருக்கும், போறாங்க. இப்போ அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக போமா? ஒன்றும் இல்லை. ஒரு 6 கிலோமீட்டர் நடந்தாச்சு. சரிங்களா? எத்தனை கிலோமீட்டர் நடந்திருக்கு? 6 கிலோமீட்டர். பிறகு வலது பக்கம், எனக்கு வலது பக்கம், நான் இப்படிதான் போயிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு வலது பக்கம் என்னது? எனக்கு வலது பக்கம் இந்த பக்கம் டைரக்ஷன். சரிங்களா? வலது பக்கம் நான் திரும்புறேன், எனக்கு தான் பார்க்கணும். சரிங்களா? இப்போ அந்த நீங்க கொஸ்டின் நீங்க பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கானதா இருக்கும். சரிங்களா? இப்போ வலது பக்கம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கீங்க? ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? அடுத்து இடது பக்கம், எனக்கு இடது பக்கம். சரிங்களா? அப்ப இப்படி போயிட்டு இருக்கேன், நான் இந்த இடத்துல போயிட்டு இருக்கேன், நான் இப்படியே நான் போயிட்டு இருக்கேன். அப்ப இடது பக்கம் எனக்கு இந்த பக்கம். சரிங்களா? எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு வடக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர். சரியா?
ஓகே, இறுதியில் நான் வடக்கு திசையை நோக்கி இருக்கேன். சரிங்களா? இறுதியில் வந்து இது எந்த டைரக்ஷனா? North direction. Okay, என்றால் எந்த திசையை நோக்கி நடந்திருப்பேன்? எந்த திசை நோக்கி நடந்திருப்போம்? வடக்கு திசை நோக்கி தானே. நல்லா பாருங்க, ஆல்ரெடி நான் சொன்னதுதான். நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட். இப்போ நம்ம நார்த்து நோக்கி நடந்தாதான் நார்த்லேயே பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பக்கம் நோக்கி நடந்தா இப்போ போயிட்டு வலது பக்கம் திரும்பி பிறகு இடது பக்கம் இப்படி திரும்பினா எந்த நோக்கி இருப்போம்? கிழக்கு நோக்கி தான் நம்ம போவோம். பாருங்க, இந்த இதை வச்சு பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக புரியும். இந்த இடத்துல நம்ம ஆரம்பிச்சோம்னா கிழக்கு நோக்கி ஆரம்பிச்சுன்னா நம்ம கிழக்கு நோக்கி நம்ம முடிச்சுப்போம் இந்த கொடுத்த டேட்டால. அப்போ நம்ம வந்து கரெக்டாக போயிருக்கோம். நம்ம இது போட்ட டேட்டா கரெக்ட். ஓகேங்களா? இப்போ இப்படி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடக்கு நோக்கி தான் நிற்கிற கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. அப்போ வடக்கு எந்த பக்கம் இருக்கு? மேலே இருக்கு. அதே மேலே திருப்பினா இதே படம் தான் வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் எந்த பக்கம்? வடக்கு. வடக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாமா? இது ஒரு சூப்பர் கொஸ்டின். ஓகே, தென்கிழக்கு வடக்காகவும் வடகிழக்கு மேற்காகவும் இடம் மாறினால் தென்மேற்கு எதுவாக மாறும் கேட்கறாங்க. சரிங்களா? இப்ப பார்ப்போம். தென்கிழக்கு இருக்குல்ல, தென்கிழக்கு வந்து வடக்கா மாறும். சரியா? தென்கிழக்குங்கிறது நம்ம சவுத் சைடு. சரியா? தென்கிழக்கு வடக்காகவும், தென்கிழக்குங்கிறது இந்த இருக்கு. தென்கிழக்கு 1 2 விட்டுட்டு நமக்கு வந்து வடக்கா மாறி இருக்கு. சரிங்களா? தென்கிழக்குங்கிறது வடக்கா மாறி இருக்கு. அடுத்து வடமேற்கு, வடகிழக்கு மேற்கு. வடகிழக்குங்கிறது இந்த இருக்கு வடகிழக்கு. சரிங்களா? North east. இந்த வடகிழக்குங்கிறது மேற்கா மாறி இருக்கு. 1 2 2 விட்டு மாறி இருக்கு. சரிங்களா? அப்போ இடம் மாறினா தென்மேற்கு, இதுதான் தென்மேற்கு, சவுத் வெஸ்ட். சரிங்களா? சவுத் வெஸ்ட் எதுவாக மாறும்? இதே அதே கான்செப்ட் தான், 2 விட்டு தான். சரிங்களா? 1 இது 2 விட்டாச்சுன்னா என்ன வருது? ஈஸ்ட். அவ்வளோதாங்க ஆன்சர் முடிஞ்சுச்சு. கிழக்கு. இந்த இருக்க ஆப்ஷன், ஆப்ஷன் இ இருக்கு. ஓகே, இதான் ஆன்சர். ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா தென்கிழக்குங்கிறது வடக்கா மாதிரி இருக்குன்னா இது 1 இது 2 விட்டு நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு வடமேற்கு வடகிழக்குங்கிறது மேற்க 2 கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே இடம் போய் மாத்துறாங்க, 2 2 விட்டு பார்க்குறாங்க. சரிங்களா? அவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகுல் மற்றும் ராஜா. சரிங்களா? ராகுல் மற்றும் ராஜா ஒரு காலை வேளையில் நேரெதிர் நின்று கொண்டிருந்தார்கள். சரியா? ராகுல் இந்த பக்கம் ராஜா, அப்படியே பார்த்து ஆப்போசிட்டா ரெண்டு நேருக்கு நேர் படம் மாதிரி அப்படியே நின்றுக்கிறாங்க. சரிங்களா? ஏன் பார்த்துக்கிறாங்க. ராஜாவோட நிழல் இந்த இருக்கா ராஜா. சரி, ராஜா பார்த்தாச்சு. ராஜாவோட நிழல் சரியாக சரியாக அவனது பின்புறம் விழுதான், பின்னாடி விழுது. சரிங்களா? பின்புறம் விழுது. எனில் ராகுல் எந்த திசையை நோக்கி பார்ப்பான்? நான் அப்படியே என்ன சொன்னேன், ஒருத்தரோட இது வந்து பின்புறம் விழுதுன்னா என்ன விழுந்திருப்பாங்க, எந்த திசையை நோக்கி இருந்திருப்பான்? சூரியன் நோக்கி இருந்தாதான் அவனோட நிழல் வந்து அவனுக்கு பின்னாடி விழுகும். சரியா? அப்ப இவன் வந்து நிழல் வந்து அவனுக்கு பின்னாடி விழுதுன்னா இவன் எங்க இருப்பான்? சூரியன் எங்க இருக்கு? இப்ப இங்க இருக்கு. ரைட்டா? ஜஸ்ட் சும்மா தான் சூரியன் போட்டேன். இந்த சூரியன் நோக்கி இவன் இருக்கனாலதான் இவனுக்கு நிழல் வந்து இங்கே வந்திருக்கு. சரிங்களா? அப்போ இவன் எந்த திசை நோக்கி இருப்பான்? இவன் சூரியன் எந்த பக்கம் உதிக்கும் காலை வேளையில? கிழக்கு. அப்ப ராஜாங்கிறவன் கிழக்குல இருக்கானா, அவனை பார்த்து நிக்கிறப்ப இவன் எந்த பக்கம் இருப்பான்? அவனுக்கு ஆப்போசிட்ல இருக்க மேற்குல நோக்கி இருப்பான். முடிஞ்சு, அவ்வளவுதான். இவனோட நிழல் எங்க வரும்னு கேட்டாங்கன்னா ராகுலோட நிழல் வந்து இவனுக்கு முன்னாடி. ஏன்னா சூரியனுக்கு என்ன சொல்றது, இவனுக்கு பின்னாடி சூரியன் இருக்கு. அப்ப இவனுக்கு வந்து முன்னாடி வரும். சரிங்களா? சரிப்பா, கடைசி கொஸ்டின் வந்தாச்சு. ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வச்சு சம் கொடுத்தாங்க. ராமன் மேற்கு திசை நோக்கி பார்த்து நிற்கிறான். ஃபர்ஸ்ட் நம்ம இது வரைஞ்சுக்கோமா? North, east, south, west. Okay, Raman என்பவன் மேற்கு திசை நோக்கி நிற்கிறான். மேற்கு எந்த பக்கம் நமக்கு இந்த பக்கம் நிற்கும். சரி ரைட்டு, இந்த பக்கம் நோக்கி நிற்கிறான். சரி ரைட்டு. அவன் 90 டிகிரி, 80 டிகிரி, 110 டிகிரி கடிகார திசையால் நகர்ந்து. கடிகார திசை நமக்கு என்ன சொல்றது? இப்ப இடது இருந்து வலது புறமா. சரியா? இப்ப இந்த இடத்துல இருக்கான்னா ஃபர்ஸ்ட் என்ன 90 டிகிரி, 90 டிகிரினா நார்த்து. ஓகே, இது 90 டிகிரி நமக்கு முடிஞ்சு. அடுத்து 80 டிகிரி. சரிங்களா? 80 டிகிரினா நமக்கு எங்க இருக்கு? இதுல இங்க இருக்காங்க. ஓகே, இது 80 டிகிரி கரெக்டா. 80 டிகிரி நடந்தா 10 டிகிரி தான் கம்மியா இருக்கு. ஓகே, அடுத்து 110 டிகிரி கடிகார திசை மறுபடியும் சுத்தலாம். 110 டிகிரினா இது ஒரு 10. சரிங்களா? இது ஒரு 90, இது ஒரு 10 இருக்கு. அப்புறம் 90 இதாகும். அடுத்து இங்க ஒரு 90 இருக்கு.
100 ஆயிடுச்சு. அப்ப இங்க ஒரு 10, சரிங்களா? கரெக்டா இவன் இங்க இருக்கான். எந்த சைடுல இருக்கான்? தென்மேற்கு சைடுல இருக்கான். கரெக்டா இப்ப எங்க இருக்கான்? தென்மேற்கு, சவுத் வெஸ்ட நோக்கி இருக்கான். அவ்வளவுதான் ஆன்சர். முடிஞ்சா?